You can now make online payments to State Timber Corporation via GovPay.
பாருங்களா, காட்டுறேன். நானும் இதுக்காக இருக்கேன் பாரு, காட்டுறேன் பாருங்களா. மனத்தை மனம் நிற்பீங்க அதில். அந்த தண்ணி தான் இங்கே வருது, எங்களை இதுக்கு வருது. இங்கே வெள்ளம் வந்தால் முழு தண்ணி இதுக்கு தான் வருது. இதுக்கு எங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தான் தெரியும். தானே வாங்க வந்து வீட்டை பாருங்க, ஒரு சாப்பாட்டுக்கு இல்லையா எவ்வளோ இல்லையான்னு வந்து பாருங்க.
சரியான நாங்கள் அங்க சொல்லு நான் மாநகர இந்த
இங்கே நாங்களும் இங்கே அஞ்சா அன்றா தொழிலுக்கு தான் போய் வாரோம்.
அதில் இருந்து கொண்டு வர குப்பை எங்கள் இடத்துல தான் அதுக்கு ஒரு பொசிஷன் கொடுத்துருக்கு.
ආ ආ
வந்து ஒரு விற்கக்கூடிய கழிவை மட்டும்தான் போட சொல்லி சொல்லியிருக்கு.
ආ
இவங்க எல்லா குப்பையும் கொண்டு வந்து போட்டு
ඒක මානව සභාවෙන් ඉඳන් කියන කුණු ටික මේක වෙන් කරලා තියෙන අර මේ දිර දිරවන මේක තියෙන කුණු තියෙන අන්න ඒක ඇතුලේ දාන්න තියෙනවා. ඒ ඒක මේ කට්ටිය අහන්නේ නැතුව මේ එම කුණු මෙතන ගෙනලා දානවා. ඔව්.
அது வந்து இப்போ பெரிய லோட் கணக்காக வந்து ஒரு நாளைக்கு அறுபது லோட்டுக்கு மேலால ஓடுது.
ආ இரண்டா இப்போ வாகனம் தண்ணி இது வந்து ச- சரி வராது.
இந்த அறுபது லோட்டில் வந்து
இரண்டா குப்பை போகிறதுக்கு இருக்கிறது நம்ம ஒதுக்கியிருக்காங்க.
ஒதுக்கி இருக்கிறாங்க. சரி, இப்போ மாநகர சபையில் இருக்கிற குப்பையை எடுத்துக்கொண்டு வந்து அந்த மக்களுக்கு சுகாதாரத்தை கொடுத்துட்டு எங்களோட கிராமத்தில் வாழ்கிற மக்கள் சுகாதாரம் இல்லாம வாழலாம் தானே நாங்கள்
ඒක සර් මානව සභාවේ කතා කරලා තියෙනවලු. කලිනුත් කිව්වලු. ඒ වුණාට කට්ටිය අර වෙන පැත්තේ ඉඳන් කුණු ටික ගෙනලා මෙතන දැම්මාම මෙතන දැන් කට්ටිය ලෙඩ වෙනවලු.
இல்லை ஆகணும். அவங்க இந்த இடத்துக்கு வரணும், முதல்வர் வரணும். அவங்க இப்போ நடந்து இப்போ
ඒක මානව සභාවට මේර එන
இப்போ இப்போ ஊருக்குள்ளே வந்து பாருங்க,
විචාර මේක
குப்பையை கொண்டு வந்து போட்டுட்டு கூட வரைக்கும் கொளுத்தினோம்.
எங்களோட மானிப்பா போலீஸுக்குள்ள தான் வந்துருக்கு.
பிறகு திருப்பி அது குறையுது, திருப்பி கொளுத்தினோம், குறையுது. இன்றைக்கு நேற்றுல இருந்து ஃபோன் அடிச்சு கொண்டிருக்கிறோம், ட்ரை பண்ணவே முடியலை கண்டக்ட் பண்ணது. அதை விட அதை விட வந்து
ප්‍රශ්නේ කතා කරලා විසඳුමක් ගන්නවා කියලා ළඟ මේක විසඳුමක් නෙමෙයිනේ.
நகர சபாவு இதில் வந்து அவங்களுக்கு எந்த வித ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் ஆசை இல்லை. இதை தொடர்ந்து செய்கிறதா அவங்களோட
வேற இது பவுசர் வந்தவங்களுக்கு அணைக்கிறதுக்கு என்னென்னு பக்கத்துல நான் உள்ளே போய் தான் பாரு.
அண்ணா அது என்ன எரியுதாண்டு
அதான் இது வந்து இப்போ நாங்கள் இப்போ தான்
எங்களுக்கு எரிகிறது அணைக்கிறது பிரச்சனை இல்லை.
இல்ல அதை விட அதை விட மயூரண்ணா, அதை விட இன்னொரு என்னன்னா, இது வந்து கோர்ட்ஸ்ல போட்ட ஒரு விஷயம்.
அதான் நாங்கள் இப்போ
அது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பாருங்க. இதை வந்து குப்பை கொண்டு வரைக்குள்ள வந்து இதை மூடி கொண்டு வரதுக்கு ஒரு முறை இருக்குது, கல்லு மண் கொண்டு வரைக்கும் ஒரு முறை இருக்குது. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கிளறி பாக்குறீங்களா? இப்ப வாரீங்களா கிளறி பாப்போம்.
நாங்கள் ஒரு
இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கிளறி பாப்போம் வாங்க. அவர் அது
செயல்பாட்டில் இருக்கும்போது கொளுத்து தான் படுது. அப்போ அது என்ன
அதான் நாங்கள் இதுக்குரிய
ஆனா
நாசார செயல்?
சகல விஷயமும் அன்றைக்கு டிசிசி மீட்டிங்கில் ஓடி நான் இது சம்மந்தமாக காய்ச்சினாங்க.
வெள்ளிக்கிழமை பின் அண்ணா இப்படி கேளுங்க, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பின்னேரம் கொளுத்துப்படும்,
නෑ
டிசிசி
திங்கக்கிழமை
சரி, நீங்கள்
மீட்டிங் போன கிழமை நடந்த டிசிசி மீட்டிங்கில் காய்ச்சினாங்க.
நூறு படும். இது என்னடு நாசார செயல்?
இது இப்படியான விஷயம் நடக்குதுன்னு சொல்லி காய்ச்சினாங்க. அதுக்கு நாங்கள் ஜெஃப்னா டிசிசி மீட்டிங் அப்போ சரியோ இல்லை, இது எங்களுக்கு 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 அறிவிக்க இல்லை. நாங்கள் அறிவிச்ச மீட்டிங் போகிறோம்.
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் நாசார செயலண்டா நாங்கள் எந்த பண்ணலாம்?
ஆனால் உங்களுக்கு நாங்கள் சிறந்த தீர்வு நாங்கள் தருவோம். என்ன சொன்னால் நாங்கள் வந்து நாங்கள் உங்க உங்களை இது பண்ணுறதுக்காக நாங்கள் வேற இல்லை.
நீங்கள் எங்களுக்கு மாநகர சபை முதல்வர் இங்கே வந்து தந்தா தான் நாங்கள் ஆணையை தரணும்.
அதான் நாங்கள் இப்போ மாநகர சபை முதல் வாரத்துக்குரிய உங்களுக்கு வரணுமெண்டா வர வரலாம், பிரச்சனை இல்லை.
வரணும் வரணும் வரணும்
வர சொல்லுங்க.
ஆனால் அவர் இப்போ ஹாஸ்பிட்டலில் நிற்கிற வழியாக அவன் வர இல்லை.
வரணும்.
அவர் கொஞ்சம் பீசிங் பிரச்சனை இருந்த வழியாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டான். இந்த துவக்கிலையும் வேற இல்லை.
ஆனா இந்த சனத்தை பாருங்க, ஒவ்வொரு நாளும் வீசிங்க இருக்கு.
இல்லை, சரி, ஓகே, சரி.
இந்த சனத்தை பாருங்க, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு மேயருக்கு ஒரு நாள் வீசிங்கண்டான்னு இந்த சனத்தை வந்து பாருங்க.
நாங்கள் உங்களுக்குரிய நாங்கள் உங்களுக்குரிய தீர்வு தருவோம்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
முதல் இந்த சனம் என்னத்தை சாப்பிடுது? அந்த நின்று அண்ணா வாங்க வீட்டோடய காட்டுறேன்.
சரியோ, நாங்கள் தீர்வு தரமாட்டோம்னு சொல்லல.
சாப்பாட்டுக்கா இல்லையான்னு இருக்குது,
இதுக்குரிய விஷயங்கள்
நீங்கள் என்ன தீர்வு
சாப்பாட்டுக்கா இல்லையான்னு இருக்குது. இது என்னோட
நாங்கள் ஆட்சி
தருவீங்கன்னு எழுதி தருவீங்களா?
மனிதாபிமான பிரச்சனை?
அமைச்ச உடனே நாங்கள் வந்து இதில் வந்து என்ன
ஒரு ஆளுக்கு வீசிங்கன்னா தான் பிரச்சனையா?